வணக்கம். ஐபிசி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தொடரும் தமிழ் பொது வேட்பாளர் சர்ச்சை. தென்னிலங்கையில் இனவாதத்தை தூண்டும் என்கிறார் சுமந்திரன். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திய srilanka தூதுவர். போலி தகவல்களை பரப்ப வேண்டாம் எனவும் கோரிக்கை. கச்சதீவை பயன்படுத்தும் பாஜகவின் சுயநலமான தேர்தல் பிரச்சாரம் இலங்கையில் இனமுறுகலை ஏற்படுத்தும் என காங்கிரஸ் எச்சரிக்கை. இந்தியாவில் வலுவான அரசாங்கம் அவசியம். உலகின் பதற்ற நிலைக்கு மத்தியில் மோடி கருத்து. இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்த ஐரோப்பிய நாடுகள் இரட்டை நிலைப்பாட்டுடன் செயற்படுவதாக குற்றம் சாட்டும் ஈரான்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். குரோதி வருடப்பிறப்பினை முன்னிட்டு மக்கள் புலம்பெயர் நாடுகளிலும் பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளனர். பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட புலம்பெயர் தமிழ் மக்கள் வசிக்கும் அனைத்து நாடுகளிலும் சித்திரை புதுவருட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. இலங்கையில் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றங்களுக்கு மத்தியிலும் மக்கள் சித்திரை புத்தாண்டை வரவேற்றுள்ளனர். குரோதி சித்திரை வருட பிறப்பினை முன்னிட்டு இலங்கையின் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மக்கள் பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
குரோதி சித்திர வருட பிறப்பை முன்னிட்டு சர்வதேச நாடுகளின் தலைவர்களும் இலங்கையர்கள் உள்ளிட்ட உலகவாழ் தமிழ் மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கனடாவில் உள்ள தமிழ் சமூகத்தினரின் பங்களிப்பிற்கு கனடிய பிரதமர் வாழ்த்துக்களை கூறியுள்ளார்.
சித்திரை புத்தாண்டு இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் உலகின் பல்வேறு பாகங்களிலும் கொண்டாடப்பட்டு வரும் பண்டிகைகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதன்படி இன்றைய நாளில் உலகில் கொண்டாடப்படும் வைசாகி, நவராத்திரி, சோங்ரான் மற்றும் தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் அனைத்து மக்களுக்கும் அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் கனடா உள்ளிட்ட உலகவாழ் தமிழ் மக்களுக்கு அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். கனடா மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழ் மக்கள் இன்று புத்தாண்டை வரவேற்க ஒன்றுபட்டுள்ளதாகவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலத்தில் இடம்பெற்றவற்றுக்கு நன்றியுடன் இருப்பதற்கும் எதிர்காலத்தை நோக்கிய புதிய எதிர்பார்ப்பு மற்றும் உற்சாகத்துடன் பயணிப்பதற்கும் புத்தாண்டு வழிவகுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் கனடாவில் உள்ள தமிழ் சமூகத்தினரின் பங்களிப்பை நினைவு கூறுவதாகவும் சிறந்த மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய நாட்டை கட்டியெழுப்புவதற்கான கனடாவின் உறுதிப்பாட்டை புதுப்பிப்பதாகவும் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இதேவேளை உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அமைதி, ஆரோக்கியம் மற்றும் செழிப்புடன் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நிறைவை இந்த புது வருடம் கொண்டு வரட்டும் என அவர் வாழ்த்தியுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலய தேர் திருவிழா இன்று மிகச் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. ஆயிரக்கணக்கானோர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருளாசிகளை பெற்றிருந்தனர்.
சித்திரை புதுவருட தினமான இன்று வவுனியாவில் தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. 2611வது நாளாகவும் வவுனியா வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு முன்பாக இவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் புதுவருடத்தை முன்னிட்டு காணாமல் போன தமது உறவுகளுக்கு நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ் மக்களின் திடமான அரசியல் கொள்கைக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் அவசியம் என இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பொது வேட்பாளர் தெரிவு தொடர்பாக தமிழரசு கட்சியின் மத்திய மற்றும் மாவட்ட கிளை கூட்டங்களில் கலந்துரையாடி தீர்மானம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
நீண்ட நெடுங்காலமாக இந்த பொது வேட்பாளர் பற்றிய விடயங்கள் பல்வேறுபட்ட கட்டங்களில் பேசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் வருகிற பொழுது இந்த பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்கள் முன்வைக்கப்படுவதும், 1978ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே குமார் பொன்னம்பலம் அவர்கள், ஜிஜி பொன்னம்பலம் அவருடைய மகன் ஒரு தமிழ் வேட்பாளராக களமிறங்கியிருந்தார். அப்பொழுது அவருக்கு இலங்கையில் இருந்த பல மாவட்டங்களில் இருந்தும் வாக்களித்திருந்தார். அது ஒரு வகையான வேட்பாளராக அவர் தன்னை அடையாளப்படுத்தியிருந்தார். ஆனால் இப்பொழுது தமிழ் மக்களிடமிருந்து வருகின்ற குரல் என்பது தமிழர்களுடைய தேசிய அபிலாஷைகளை நிறைவு செய்வதற்காக பல தடவைகள் நாங்கள் பல ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எங்களுடைய ஆதரவுகளை வழங்கியிருக்கோம். அவ்வாறு வழங்கியிருந்தவர்கள் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்கிற எண்ணம் எங்களுடைய மக்களிடம் இருக்கிறது. அதே நேரம் நாங்கள் ஆதரவளித்த பல பேர் தோல்வியை தழுவியிருக்கிறார். ஆகவே நாங்கள் ஆதரவளித்தவர் தோல்வியை அடைந்த பொழுது அந்த நேரத்தில் வெற்றி பெற்றவரும் எங்களோடு பேசவில்லை. அல்லது நாங்கள் ஆதரவளித்து வெற்றி பெற்ற மைத்திரிபால சிறிசேன போன்றவர்களும் எங்களுக்கான தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை பெற்றுத் தருவதிலே ஒரு திடமான அரசியல் கொள்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். இதனால் தான் தமிழர்கள் ஒரு நீண்ட நெடும் அனுபவத்தின் அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை, தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்பட்டார்கள், சர்வதேச நீதி விசாரணை வேண்டும், அவர்கள் இந்த மண்ணினுடைய இழந்து போன இறைமையை மீட்டெடுப்பதற்காக அவர்கள் தொடர்ச்சியான ஒரு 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 போராட்ட பாதையிலே தங்களை வடிவமைத்துக் கொள்கிறார்கள். அந்த வடிவமைத்துக் கொள்ளுகிற தங்களுடைய போராட்ட பாதையிலே தங்களுக்கான அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கு ஒரு கருவியாக இந்த ஜனாதிபதி தேர்தலை அரசாங்க செலவிலேயே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த பொது வேட்பாளருக்கூடாக எங்களுடைய செய்தியை சொல்லுவது என்ற எண்ணம் பலரிடம் இருக்கிறது. அந்த ஆரோக்கியமான கருத்துக்களை நாங்கள் எதிர்கருத்து இருந்தாலும் கூட ஆராய்ந்து பார்ப்பதும் ஆலோசித்து பார்ப்பதும் யதார்த்தமான. அந்த வகையில் தான் அந்த பொது வேட்பாளர் பற்றிய விடயம் பல்வேறுபட்ட இடங்களிலே பேசப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் சரி யாருக்கு வாக்களிப்பது? அப்படியானால் நாங்கள் ஒருவருக்கு வாக்களிக்குமாறு எங்களுடைய கட்சி சொன்னால் இன்றைய களச்சூழலில் பல்வேறுபட்ட கட்சிகளுக்கும் மக்கள் பிரிந்து வாக்களிக்கக்கூடிய தேசிய கட்சிகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவே நாளை திரும்ப ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருகிற பொழுதும் நாங்கள் சென்ற வருடம் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது சந்தித்த அதே நிலவரங்கள் இந்த வாக்களித்த மக்களை இன்னொரு திசைக்கு கொண்டு போற வாய்ப்புகளும் உண்டு. ஆகவே ஒரு தேசிய கொள்கையை, தமிழ் மக்களுடைய அரசியல் கொள்கையை நிலை மாறாமல் கொண்டு செல்வதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் சாதகமான எண்ணங்களை நாங்கள் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது என்ன எண்ணங்கள் எங்களிடம் தனிப்பட்ட ரீதியாக இருந்தாலும் கட்சியினுடைய எங்களுடைய 8 மாவட்டங்கள் வடக்கு கிழக்கிலே கொழும்பு உட்பட 9 மாவட்டங்கள் நாங்கள் ஆராய்ந்து எங்களுடைய மத்திய செயற்குழு மற்றும் கட்சியினுடைய ஏனைய கிளைகளோடு மாவட்ட கிளைகளோடும் பேசிய பிற்பாடுதான் ஒரு இறுதி முடிவை எங்களால் தெளிவாக சொல்ல முடியும். அந்த இறுதி முடிவுக்காக நாங்கள் இன்னும் வரும் சில நாட்களிலே எங்களுடைய மத்திய செயற்குழு மற்றும் மாவட்ட கிளைகளோடு சந்திப்புகள் எங்களுடைய கட்சி நடாத்த இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஒரு தெளிவான முடிவை நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சொல்லுவோம் என்று நான் நம்புகிறேன்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சார்பில் நிறுத்தப்படுகின்ற பொது வேட்பாளர் குறைந்தது 6 லட்சம் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக காணப்பட வேண்டும் என புலோட் கட்சியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். 12 லட்சம் தமிழ் மக்களின் வாக்குகள் உள்ளதாக கணிக்கப்பட்டுள்ள நிலையில் பொது வேட்பாளர் குறைந்தது 50% வாக்குகளை பெற வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.
ஒரு பொது வேட்பாளரை போடுகின்ற போது அந்த வேட்பாளர் ஆகக்கூடிய 50% அதிகமான தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும். அதாவது ஏறக்குறைய 12 லட்சம் வாக்குகள் இருப்பதாக ஒரு மதிப்பீடு இருக்கின்றது. ஆகவே ஆக குறைந்தது 6 லட்சத்துக்கு குறையாத வாக்கெடுக்கப்படக்கூடிய வகையிலே தான் அதை கேட்க வேண்டும், அல்லது அதை கேட்பதிலே அர்த்தமில்லாமல் போய்விடும் என்ற ஒரு அபிப்பிராயம்.
இதை பொது வேட்பாளர் பற்றி கதைக்கின்ற அனைவர் மத்தியிலும் அநேகர் மத்தியிலே இருக்கின்றது, நிச்சயமாக எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆகவே தான் ஒரு சரியான வேட்பாளர் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கேட்க வேண்டும் என்ற அபிப்பிராயம். அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இப்போது அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றது. தமிழரசு கட்சியுடன் இப்போது தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முடிவெடுத்து மற்ற கட்சிகளுடன் கதைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தரப்பாக விட்டிருக்கின்றோம். நாங்கள் அவர்களுடன் பேசி அவர்கள் அனைவரையும் சேர்த்து பேசுகின்ற முயற்சிகளை எடுக்கின்றோம். அது வெற்றியளிக்கின்ற போது நாங்கள் நிச்சயமாக ஒரு பொது வேட்பாளரை போடுவோம். இதுதான் இன்றைய நிலைமை.
இந்த நிலையில் இந்த ஆண்டு இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறங்குவது பொருத்தமானதாக இருக்கும் என இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையினை எதிர்க்கும் தரப்பினர் பேரினவாத ஆட்சியாளர்கள் வெல்வதற்கு துணை நிற்பதாகவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் தற்போதைய அரசியல் பொருளாதார சூழலில் தமிழ் மக்கள் தமது இருப்பை நிலைநிறுத்தவும் உரிமை கோரிக்கையை பிரதிபலிக்கவும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்வைப்பது சிறந்தது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa தெரிவித்துள்ளார். தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவர் முன்னிறுத்தப்படுவதன் ஊடாக தமிழர்கள் சிங்கள ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்பதை பிரதிபலிக்க முடியும் என அவர் கூறியுள்ளார். அத்துடன் தமிழ் மக்கள் உரிமைக்காக ஒன்றுபட்டமையை பொது வேட்பாளருக்கு திரளாக வாக்களிப்பதன் மூலம் உணர்த்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தை குழப்ப பலர் சதி திட்டங்களை தீட்டி வருவதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பில் தாயக புலம்பெயர் தமிழர்களிடையே ஆதரவு பெருகி வரும் நிலையில் அதனை குழப்புவதற்கு பல தரப்பின் நிகழ்ச்சி நிரல்களில் சதி முயற்சிகளை முன்னெடுப்பதாக அவர் கூறியுள்ளார். srilanka அரசாங்கத்துடன் இணைந்துள்ள தமிழ் முகவர்கள் வழமை போன்று அரசுக்கு சார்பாக பொது வேட்பாளர் விவகாரத்தை விமர்சிப்பதை தாண்டி தமிழ் தேசிய கட்சிகளில் இருப்பவர்களும் வேறு சிலரும் மறைமுக அரசின் மற்றும் வெளிச்சக்திகளின் முகவர்களாக மாறி எதிரான கருத்துக்களை ஊடக பரப்பில் முன்வைத்து வருவதாகவும் சபா குகதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழர் தரப்பு எவ்வகையான தீர்மானங்களை எடுத்தாலும் அதனை தென்னிலங்கையில் உள்ள சிங்கள பேரினவாதிகள் இனவாதமாக மற்றும் பிரிவினைவாதமாக பார்க்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் விமர்சனங்கள் மற்றும் சதிகளை கடந்து அனைவரும் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாயம் என சபா குகதாஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தென்னிலங்கையில் இனவாதத்தை தூண்டும் செயற்பாடு என நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். எனவே இந்த தேர்தலை மாற்றத்துக்கான தேர்தலாக மக்கள் பயன்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடமராட்சி கிளை அலுவலகத்தில் இடம்பெற்ற கைவிசேஷம் வழங்கும் நிகழ்வில் அவர் கூறியுள்ளார்.
ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்று முன்னைய காலங்களிலேயும் முயற்சிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குமார் பொன்னம்பலத்திலே இருந்து சிவாஜிலிங்கம் வரைக்கும் தமிழ் வேட்பாளர்கள் போட்டியிட்டிருக்கிறார்கள்.
அதற்கு தமிழ் மக்கள் கொடுத்த பிரதி உத்தரம் எப்படியானதாக இருந்தது என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆகையினாலே இது சம்பந்தமாக தீர்மானத்தை எடுக்கிற போது இந்த சரித்திர பின்னணியையும் அத்தோடு தென்னிலங்கையிலே இருக்கிற இனவாத சக்திகள் எப்படியாக ஒரு தமிழ் வேட்பாளர் முன்வந்து விட்டார் என்பதை சொல்லி சிங்கள இனவாதத்தை திரும்பவும் கிளப்புவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பதையும் அறிந்து நாங்கள் சரியான ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆகையினாலே வரப்போகிற தேர்தலிலே எந்த வேட்பாளருக்கு ஆதரவு என்கின்ற தீர்மானம் நாங்கள் இப்போது எடுக்க வேண்டியதில்லை. இப்பொழுது 3 பிரதான வேட்பாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களோடு எங்களுடைய கட்சி பேச்சுவார்த்தையில் ஈடுபடும். மூவரையும் சமதூரத்திலே வைத்து நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபடுவோம். இறுதியிலே சரியான தீர்மானத்தை எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் ஆலோசனையாக வழங்குவோம்.
எனினும் இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் தமிழர் தரப்பு சார்பில் பொது வேட்பாளர்கள் தொடர்பில் கருத்துக்களை வெளியிடும் தரப்பினர் இந்திய மற்றும் srilanka அரசோடு சேர்ந்து செயற்பட தரப்பினர் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தமிழர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் இருந்து முற்றாக விலகி இருப்பதன் மூலமாகத்தான் எங்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாடு. 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டம் இன அழிப்பு மூலம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பிற்பாடு 2010ஆம் ஆண்டு, 15ஆம் ஆண்டு, 19ஆம் ஆண்டு ஆகிய சந்தர்ப்பங்களிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழ் மக்கள் ஏதோ ஒரு தரப்பிற்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதிலே அந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் தமிழ் மக்களை வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மற்றும் EPDPயினர் மற்றும் ஏனைய கட்சிகளில் வடகிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்டு அரசாங்கத்தோடு சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் ஏதோ ஒரு யாரோ ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை சுட்டிக்காட்டி அவருக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டிருந்தார். இவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று தமிழ் மக்கள் கடந்த காலங்களிலே பெருவாரியாக வாக்களித்திருந்தும் கூட தமிழ் மக்களுடைய நலன்கள் எந்த ஒரு இடத்திலும் பாதுகாக்கப்படவில்லை. மாறாக தமிழ் தேசத்தின் மீது கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயற்பாடுகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்ற ஜனாதிபதி சரி அல்லது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவோடு நாடாளுமன்றத்திலே செயல்பட்ட ஆட்சியாளர்களும் சரி, தமிழ் மக்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலையை மூடி மறைத்து இனப்படுகொலை செய்த இராணுவத்தினரை பாதுகாத்து சர்வதேச குற்றவியல் விசாரணைக்கு செல்லாமல் உள்ளக விசாரணை என்ற ஒரு விடயத்திற்குள் முடக்கி தமிழர்களுக்கு ஏமாற்றம் அளிக்கின்ற செயல்பாடுகளை முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விவகாரத்தை முற்றாக மூடி மறைத்து அவர்களுக்கு எந்தவித நீதியும் இல்லாமல் செய்திருக்கிறார்கள். தமிழ் தேசத்திலே திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களையும் பௌத்தமயமாக்கல்களையும் முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பில் கலந்து கொள்வதிலிருந்து தமிழர்கள் முற்றாக விலகி இருக்க வேண்டும். இந்த ஜனாதிபதி தெரிவிலே தமிழர்களுடைய வாக்குகளை அவர்கள் கணக்கெடுக்காத ஒரு சூழலிலே இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு உத்தரவாதம் தரப்படாத ஒரு சூழலிலே இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாறான ஒரு சூழலிலே பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது பற்றி இங்கே பேசப்படுகின்றது. அது விக்னேஸ்வரன் ஐயாவாக இருக்கலாம், அல்லது தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் ஸ்ரீதரனாக இருக்கலாம், டெலோவினுடைய செல்வம், புளொட்டினுடைய சித்தார்த்தன், EPRLF Suresh பிரேமச்சந்திரனாக இருக்கலாம். இவர்கள் அனைவருமே கடந்த 15 ஆண்டுகளில் 13ஆம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு ஒற்றை ஆட்சிக்குள் ஒரு தீர்வை தமிழ் மக்கள் மீது திணிப்பதற்கு இந்தியாவோடு சேர்ந்து செயல்பட்டவர்கள், கொழும்பு அரசுகளோடு சேர்ந்து செயல்பட்டவர்கள். ஆகவே இவர்களுடைய கதைகளை நம்பி மீண்டும் இந்த ஏமாற்று சதிக்குள் சிக்கப்பட்டு விட வேண்டாம் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக 21வது நாளாக தொடரும் போராட்டமானது கருப்பு சித்திரை என்ற பெயருடன் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இளைஞர்களால் உந்துருளி பேரணி ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைக்கு எதிராக 21வது நாளாகவும் தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சித்திரை புதுவருட தினமான இன்றைய தினம் உந்துருளி பவனி ஒன்றும் இளைஞர் கழகங்கள், விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்புடன் இடம்பெற்றது. கருப்பு கொடி ஏந்தப்பட்டு பிரதேச செயலகம் ஒன்றலில் இருந்து ஆரம்பமான பேரணி மணல்சேனை, நற்பிட்டிமுனை, சேனை குடியிருப்பு, துறைவந்தியன் மேடு, துறை நீலாவணை, பெரிய நீலாவணை, மருதமுனை, பாண்டிருப்பு, கல்முனை நகர பகுதி ஊடாக மீண்டும் பிரதேச செயலகம் ஒன்றலை சென்றடைந்தது. அத்துடன் பிரதேச செயலகத்தின் முன்பாக கருப்பு பொங்கல் பானையில் பொங்கி மக்கள் எதிர்ப்பினையும் வெளியிட்டனர்.
எமது இந்துக்களுடைய பாரம்பரிய நிகழ்வானது சிங்கள தமிழ் புத்தாண்டு விழா வீதியிலே கொண்டாடக்கூடிய நிகழ்வாக மாறியிருக்கின்றது. எமது தமிழ் மக்கள் நீண்ட காலமாக ஒவ்வொரு நிகழ்விலையும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதனுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலமானது எங்களுக்கு வலுவற்ற நிலைமையிலே காணப்படுகின்றது. எனவே இதனை நிமிர்த்தி செய்து தர வேண்டும் என்று எல்லோரிடம் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நிலையில் அங்கு சென்ற கல்முனை தலைமையக காவல்துறையினர் நீதிமன்ற கட்டளைப்படி பொதுமக்களின் போக்குவரத்து மற்றும் பொது சொத்துக்களை சேதமாக்குதல் போன்ற செயற்பாடுகளுக்கு தடை விதித்து கடிதம் ஒன்றையும் வழங்க முற்பட்டமையினால் பதற்ற நிலை ஒன்றும் ஏற்பட்டிருந்தது.
இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ள நிலையில் அங்குள்ள இலங்கையர்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளதாக இஸ்ரேலுக்கான srilanka தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் எந்தவொரு இலங்கையரும் பாதிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேல் மீது ஈரான் இன்று மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்ரேலில் உள்ள எவரும் உயிரிழக்கவில்லை எனவும் ஒரு சிறுமி மாத்திரம் காயமடைந்திருப்பதாகவும் அந்நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது.
குறித்த தாக்குதலில் எந்தவொரு இலங்கையரும் பாதிக்கப்படவில்லை என இஸ்ரேலுக்கான srilanka தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் துபாயிலிருந்து இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை நோக்கி நேற்றிரவு பயணித்த விமானத்தில் இலங்கையர்கள் இருந்ததாகவும் ஈரானின் தாக்குதல் தொடர்பான முன்னெச்சரிக்கை கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து குறித்த விமானம் மீண்டும் துபாயில் தரையிறக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஜோர்தான், லெபனான், ஈராக் மற்றும் இஸ்ரேல் ஊடாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்வதற்காக முன்பதிவு செய்தவர்கள் முடியுமானால் பயண திகதிகளை மாற்றிக்கொள்ளுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் ஜெருசலேமில் உள்ள மைதானம் ஒன்றில் நடைபெற்ற நிகழ்வில் சுமார் 2000 இலங்கையர்கள் பங்கேற்றிருந்ததாகவும் அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக தங்கள் இல்லங்களுக்கு சென்றுள்ளதாகவும் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலில் உள்ள srilanka தூதரகம் இலங்கையர்களின் பாதுகாப்பு தொடர்பில் அதிக கரிசனை கொண்டுள்ளதாகவும் போலி தகவல்களை பரப்பி தேவையற்ற அச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டாம் எனவும் அவர் கோரியுள்ளார்.
மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலையின் காரணமாக இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
இஸ்ரேல் மீது இன்று அதிகாலை ஈரான் தாக்குதலை மேற்கொண்டுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் இவ்வாறான மேலும் பல தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த போர்நிலை காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளின் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து இலங்கைக்கு எரிபொருள் மற்றும் எரிவாயு விநியோகிக்கப்படுவதில் தாமதங்கள் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு உள்ளிட்ட மேலும் சில இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தொடரும் தமிழ் பொது வேட்பாளர் சர்ச்சை. தென்னிலங்கையில் இனவாதத்தை தூண்டும் என்கிறார் சுமந்திரன். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திய srilanka தூதுவர். போலி தகவல்களை பரப்ப வேண்டாம் எனவும் கோரிக்கை. கச்சதீவை பயன்படுத்தும் பாஜகவின் சுயநலமான தேர்தல் பிரச்சாரம் இலங்கையில் இனமுறுகலை ஏற்படுத்தும் என காங்கிரஸ் எச்சரிக்கை. இந்தியாவில் வலுவான அரசாங்கம் அவசியம். உலகின் பதற்ற நிலைக்கு மத்தியில் மோடி கருத்து. இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்த ஐரோப்பிய நாடுகள் இரட்டை நிலைப்பாட்டுடன் செயற்படுவதாக குற்றம் சாட்டும் ஈரான்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.